எல்லா மக்களும் உள்ள வர வழி பண்றேன். அது போக படையெடுப்பால சிதைக்கப்பட்ட எல்லாத்தையும் புனரமைக்கவும் முயற்சி பண்றேன்னு குமார கம்பனன் சொன்னதும் சனங்க மன நிம்மதியோட அங்க இருந்து கிளம்புது. அடுத்த நாள் பகல் விடிஞ்சதும் ஊர் சனமே அடைச்சு கிடக்கிற கோவில் வாசல் முன்னாடி கூடி நிக்குது. சொன்னது மாதிரியே குமார கம்பனரும் வந்து சேர்றாரு. அடைச்சிருந்த கோவில் கதவை திறந்து சனங்களோட சனங்களா குமார கம்பனரும் கோவிலுக்குள்ள போறாரு. கருவறைக்குள்ள சேதப்பட்ட சிவலிங்கத்தை பார்த்து, ஐயா உங்க விருப்பப்படியே கோவிலை திறந்துட்டேன். ஆனா மூலவர் சிலை இந்த அளவுக்கு சேதப்பட்டிருக்கும் நானே எதிர்பார்க்கல. சேதமான சிலையை வச்சு பூஜை பண்றதும் கும்பிடுறதும் நல்லது இல்லைன்னு நினைக்கிறேன். இருந்தாலும் கவலைப்படாதீங்க, கூடிய சீக்கிரம் இதையெல்லாம் சரி பண்ணி புதுசா சிவலிங்கம் செஞ்சு பிரதிஷ்டை பண்ணி பூஜை பண்றதுக்கான ஏற்பாடு எல்லாம் பண்ணிடலாம். அது வரைக்கும் ஒரு சில வாரம் மட்டும் காத்துருங்க. அதுக்கெல்லாம் அவசியமே இல்ல கம்பனாரே. இந்த லிங்கமும் மூலவர் இல்ல, இது இருக்கிற இடமும் கருவறை இல்ல. இது கருவறைக்கு முன்னாடி இருக்க அர்த்த மண்டபம். இங்க இருக்க மூலவரான சொக்கநாத பெருமானோட திருமேனி ஆதி சுயம்புலிங்கம்னு சொல்றாங்க. அது இந்திரனே தன்னோட பிரம்மகத்தி தோஷத்தை நிவர்த்தி பண்ண எடுத்து வச்சு வழிபட சுயம்புவா வெளிப்பட்ட லிங்கம் அது. அந்த லிங்கத்துக்கு பின்னாடி அவ்வளோ பெரிய வரலாறு ஒளிஞ்சிருக்கு. அப்படிப்பட்ட பழமையான லிங்கத்தை காப்பாத்துறதுக்காகத்தான் கருவறையை அடைச்சு அர்த்த மண்டபத்தை கருவறையா மாத்தி இந்த போலியான சிவலிங்கத்தை மூலவரா வச்சோம். அதைத்தான் முகமதிய படைகளும் சேதப்படுத்துச்சு. அதைத்தான் நீங்களும் பார்த்துட்டு வருத்தப்பட்டு பேசுறீங்க. இந்த செதஞ்ச லிங்கத்துக்கு பின்னாடி உள்ள செவத்துக்குள்ளதான்.